நோக்கி ஆனந்தமாக நம்முடைய வழிகாட்டு வாலிபாறை திருக்கோயிலை வந்து வந்திருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் நம்முடைய கோவில் அருள் காட்சிகளை உலகமெங்கும் யூடியூப் மூலமாக பார்த்து மனதுக்குடிய பக்தி கொண்டு ஆனந்தமாக இருக்கின்ற எல்லா பக்தர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும் நமது ஐயன் கர்புதாமியனுடைய அருள் கிடைத்து உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் பூரணமாக நிறைவேறி என்னாலும் ஆனந்தமாக நீங்கள் திகழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து வருகிறேன் தெய்வத்தின் அருள் உலகமெங்கும் ஞானத்தை பற்றி பேசுகிற பொழுதெல்லாம் உருவ வழிபாடை பற்றி தான் எல்லாருமே யோசித்தார்கள் இல்லை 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 என்று உருவத்தை ஆனால் உருவத்தை கருவாக கொண்டாலும் ஒரு அற்புத சக்தி அங்கே வந்து காட்டி கொடுத்தது அது மூலமாக பலனடித்தோம் பலனடைந்தோம் என்ற ஒரு உண்மையான ஒரு நிலையை அடைந்துதானே மனிதன் உருவத்தை நோக்கி வந்தான் எந்த ஒரு சக்தியவோ ஒரு காரணத்தையோ கருதாமல் சொன்னார்களா என்பதை எல்லாம் உணர வேண்டும் ஒரு ஒரு சாரர்கள் ஆன்மீகத்தை ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்து கடவுள் என்னும் ஒரு பொருள் இந்த உலகில் கிடையாது என்று ஒரு கூட்டம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது அவர்கள் ஆன்மீகவாதிகளாகவும் இருக்கிறார் ஆன்மீகவாதிகளாக இருக்கிற பொழுது கடவுள் என்னும் ஒரு பொருள் கிடையாது என்று சொன்னால் ஒரு உருவம் கிடையாது என்று அவர்கள் நினைத்தார் அவர்கள் மகான்களிடமும் சித்தர்களிடமும் போய் உண்டு என்று சொன்னாயே உன்னால் எனக்கு காண்பிக்க முடியுமா என்று கேட்டார் அப்படி ராமகிருஷ்ணனிடமும் சில மகரிஜியிடமும் காட்டுகிற பொழுது நான் தவமிருந்து அடைந்த காட்சிகளையும் பெற்ற சக்திகளையும் சாதாரணமாக ஒரு கேள்வியின் மூலமாக உனக்கு காட்ட வேண்டும் என்று நினைத்தான் அது எந்த அளவுக்கு சரியானது என்பதை நீ உணர வேண்டாமா நீயும் என்னை தவ கொண்டால் அந்த சக்தி உண்மையா இல்லையா என்பதை புரிந்து கொள்ள முடியும் ஆகினால் உன்னுடைய சாதாரண கேள்விக்கு நான் அதை கொண்டு வந்து காட்ட அவசியம் இல்லை என்று சொல்லி பல மகான்கள் பதிலளித்தார்கள் ஆனால் அந்த பதிலை திருப்தி அடையாதவர்கள் அப்படி ஒரு பொருள் கிடையாது என்று அவர்களே தலைக்குள்ளே ஆய்ந்து ஆய்ந்து பார்க்கிற பொழுது கடவுளுக்கும் ஒரு குறிப்பிட்ட பொருள் இல்லை ஆனால் ஒரு பரோபகரமான பேராற்றல் உண்டு என்ற ஒரு உண்மையை அவர்கள் உணர்ந்தார்கள் இதுதான் உண்மை அப்படி உணர முடியாதவர்களா நாம் கேள்வி கேட்ட மகான்கள் என்று நினைத்தால் அவர்களும் உணர்ந்தவர்கள் தான் அவர்கள் எந்த வடிவத்திலே கடவுளை காண வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த வடிவத்திலேயே அந்த சக்தி காட்சி கொடுத்தது நாம நினைக்கிற ஒரு உருவத்தின் வாயிலாக வணங்குகிற பொழுது நமக்கு கிடைக்கிற பரந்தான் அந்த உருவத்தையே கடவுள் என்று நம்மளை நினைக்க வைத்தது நாம் அடைகின்ற திருப்தியும் நல்ல உணர்வும் தான் நாம் கண்ணால் கண்ட காட்சிகளை இது கடவுளின் காட்சி என்று நம்மளை நம்ப வைத்தது ஆனால் நாம் அதன் மீது நம்பிக்கையும் வணக்கங்களும் திறந்தவில்லை என்றால் அந்த காட்சிகளும் கிடைத்திருக்காது அந்த நற்பலன்களும் கிடைத்திருக்காது என்பது மட்டும்தான் நமக்கு எஞ்சிய ஒரு குரலாக இந்த சக்தியை வணங்காதவர்களும் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள் அவர்கள் இந்த சக்தியை காண வேண்டும் என்று நினைக்கவும் இல்லை அந்த காட்சியை பார்க்க வேண்டும் என்று நினைக்கவும் இல்லை ஆனாலும் அவர்கள் இந்த புலகத்திலே நல்ல நிலைமைகளையும் நல்ல செல்வங்களையும் பற்றி வாழ்கிறார்களே அப்ப அதற்கு விளக்கம் என்ன என்று ஒரு பக்தன் கேட்டார் பக்தனே உனக்குத்தான் அவர்கள் பாரபட்சமானவர்கள் நீ நினைக்கவில்லை என்றாலும் நீ வணங்கவில்லை என்றாலும் கர்மாக்களின் முடி இந்த உலகத்தில் யார் யாரை வாழ வைக்க வேண்டும் என்று இந்த பேராற்றல் நினைத்ததோ எல்லாருடைய இதயத்திலும் எல்லாருடைய உணர்விலும் கலந்திருக்கிறது இந்த கடவுள் என்னும் பேராறு ஆகினால் அதற்கு பேரு கடவுள் எல்லாம் கடந்த உள்நிலையை கொண்டது அதற்கு ஒரு பொழுதும் பாரபட்சம் கிடையாது என்று ஞானத்திலே ஒரு பதில் கிடைத்தது அங்கே பக்தன் அடைந்தார் அதனால்தான் திருவாதகத்தினை ஓராதான் உள்ளத்துக்கு ஒழிக்கும் ஒழியாதி என்று ஒரு வார்த்தை மாணிக்கவாசகன் அவர்களுக்கு வழங்கும் தன்னை நினைக்காதவர்களுடைய உள்ளத்துக்குள்ளே கூட இருக்கக்கூடியவன் தான் இறைவன் அவன்தான் சிவன் சித்தாந்தத்தின் வாயிலாக நம்ம ஒட்டி பார்த்தாலும் மனிதர் சரிதையை கடந்து நிற்கின்ற ஒரு பேராற்றம் தான் கடவுள் அப்படி என்றுதான் சித்தாந்தமும் கூட சொல்லும் சித்தாந்தமும் ஒரு தனிப்பட்ட ஒருவர் தவங்கிறது தன்னுடைய உள்ளத்தில் கிடைத்த ஒரு முடிவைத்தான் சித்தாந்தம் சித்தம் என்றால் உள்ளம் மனம் அவருடைய மனதாரமே ஆராய்ந்து ஆராய்ந்து உள்ளுணர்ந்து பார்த்து எந்த பகுதியிலும் இதற்கு முடிவு கிடைக்கவில்லை இப்பொழுது கிடைத்ததுதான் முடிவு இதுதான் உண்மையான நெறி இதுதான் உண்மையான மெய் என்ற ஒரு தத்துவத்தை முடிவாக ஆக்கி நமக்கு எடுத்துரைத்ததுதான் சித்தாந்தம் மெய்கண்டான எழுதியது எழுதிய அவருடைய உண்மையான பெயர் மெய்கண்டார் என்பது இல்லை அவர் கண்டதை மெய் என்று சொல்லி அந்த பெயரை காரணமாக வைத்துதான் மெய்கண்டார் என்று அவருக்கு பெயர் கூட்டப்பட்டது ஆன்மீகவாதிகள் தான் சொல்கிறார் ஆகினால் சித்தாந்தம் என்பதை பொதுவான ஒரு பெரும் தத்துவ கருத்தை சமூக ரீதியாகவோ அல்லது தனக்கு மட்டும் சொந்தமாகவோ என்று ஒரு சிலர் தன்மையை கொண்ட காரணமா தன்மையப்படுத்தாததுதான் காரணமா என்று நினைத்து பார்த்தால் அது ஆராயத்தக்கது உள்ளம் இருக்கிறது எல்லோருக்கும் மனதும் மனதையும் அறிவையும் கலந்து உணர்ந்து தெளிந்து கிடைக்கிற ஒரு முடிவுதான் சித்தாந்தம் அந்த எல்லாம் பார்க்கும் பொழுது புராணங்கள் இதிகாசங்கள் இவைகளெல்லாம் எல்லாம் அவதாரத்தில் நடந்த நிகழ்ச்சிகள் தான் இந்த அவதாரத்திலே நடந்த நிகழ்ச்சிகளில் நமக்கு கிடைத்த பலன்கள் பல நமக்கு கிடைத்த பல கருத்துக்கள் பல நமக்கு கிடைத்த விழிப்பான நுண்ணறிவுகள் பல இப்படியெல்லாம் நம்ம யோசிக்கும் பொழுது அவதார புருதர்கள் எல்லாம் இறைவனுடைய வடிவம் என்று நாம இன்று நம்ம இறை வடிவமாகவே அவர்களை வணங்கிக் கொண்டார்கள் அவர்கள் வாழ்ந்த அற்புதங்கள் வாழ்ந்த தர்மநிலைகள் அவர்களால் செய்யப்பட்ட நந்திகள் அவர்களால் நாம் அடைந்த ஒழுக்க நிலைகள் இவைகளெல்லாம் அவர்களை வணங்கத்தக்கதாக நமக்கு காண்பிக்கப்பட்ட ஒரு மாமல அற்புதங்களாகும் தீர்க்கதரிசிகள் என்றும் சித்தர்கள் என்றும் யோகியர்கள் என்றும் மகான்கள் என்றும் அவதார புருதர்கள் என்றும் பல்வேறு கோணங்களிலே நமக்கு இறை சக்தி நமக்கு காட்சியளித்தது என்பதைத்தான் நாம் உணர்வோம் பிராண சிகிச்சையை உணர்ந்தவர்கள் கூட இந்த பிராணையின் பிராண சிகிச்சையை உணர்ந்து செயல்படுகிற பொழுது ஒரு ஆற்றல் ஒரு மாற்றம் நடக்கிறது இந்த மாற்றம் எப்படி ஏற்பட்டது என்றால் அது ஒரு அலைகளின் மூலமாக நடந்தது அந்த அலைகளில் நம்முடைய பிராணம் எப்படி நகர்ந்து சென்றது கொண்டு செல்லப்பட்டது எப்படி நகர்த்தப்பட்டது எப்படி என்றால் எல்லாத்தையும் உணர்ந்து பார்த்தால் அங்கே ஒரு பேராற்றல் காரணமாக இருந்தது அந்த ஆற்றலுக்கு பெயர் தான் கடவுள் என்னும் ஒரு சக்தியாகும் சித்தர்கள் யோகியர்கள் எல்லாம் தன்னுடைய ஆத்மாவை அந்த பேராற்றலுடனே கலந்து தன்னுடைய நினைவுக்குள்ளே நிறுத்தி அதுக்கு வந்து பல உருவகங்களை உருவாக்கி அதை இயங்க வைத்து அவைகளையே இந்த உலகத்தில் வணங்கச் செய்தார்கள் அதுவே கடவுளின் திருவுருவங்களாக நமக்கு வறட்சி அடையப்பட்ட தன்னுடைய ஆற்ற சக்தியினால் பிற மனிதனுடைய ஆழ்வாக்களிலும் மனதுக்குள்ளும் இருக்கிற எண்ணங்களை செயல்களை சீர்திருத்தி தெளிவாக்கி நற்பலர்களை அளித்தார்கள் அதுதான் ஞானநிலையினுடைய மகத்துவமான சக்தி என்று நாம் வந்து உணரக்கூடியதான் நமக்கு எளிமையான வணக்கம் தேவைப்படுகிறது என்பதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்களிலே ஒவ்வொருத்தரையும் கடவுளாக நினைத்தோம் தெய்வமாக நினைத்தோம் குலதெய்வமாக நினைத்தும் அந்த வழிபாடுகளை மனிதன் மனதை ஒரு காலம் கடந்து அதுவே கடவுளின் திருவுருவமாக கடவுளின் காட்சியாக மரபுகள் மூலமாக மனிதன் நம்பிக்கையுடன் வணக்கம் புறப்பட்டுவிட்டார் ஒரு பகுதியில் ஆன்மீகத்தில் நமக்கு கிடைத்த சில உண்மைகள் ஆகும் ஆனால் ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்க பார்க்க மனிதன் தன் நிலையிலிருந்து கடந்து விடுகிறான் மனிதன் சாதாரண நிலையிலிருந்து கடந்து விடுகிறான் ஏன் அந்த ஆராய்ச்சியின் மூலமாக அதற்கு பின்னே இவன் அறிவித்து இவனுடைய எல்லா மனமும் தருகிறது இவனுடைய தற்கால கடமைகளை எல்லாம் மீறி அந்த ஆராய்ச்சிக்குள்ளே இறங்கி இறங்கி அவனுக்கு கிடைத்த ஒரு முழு அனுபவம் ஞானம் ஆகும் அந்த ஞானத்தில் அவனுக்கு கிடைத்த முடிவுதான் அந்த கடவுளுக்கு கிடைத்த பேராற்றல் என்னும் கடவுளாக நமக்கு கிடைத்த ஒரு சக்தியின் விளக்கமா இப்படி அடைந்து நமக்கு தெளிவு கொடுத்தவர்கள் தான் நம்முடைய மகான்கள் எல்லாம் முனிவர்கள் எல்லாம் யோகியர்களெல்லாம் இப்படித்தான் நமக்கு வந்து இந்த உலகத்திலே காட்சிகளை கொடுத்தார் ஒரு முனிவர் நினைத்தால் மண்ணை கூட பொன்னாக்கி விடுகிறான் அதற்கு ஒருவர் கேட்டான் இருப்பது இருப்பதாக வைத்திருந்தார் என ஏன் அதை மண்ணை பொன்னாக்க வேண்டும் என்று ஒருவர் கேட்டார் ஆனால் ஏன் அவன் கேட்டான் என்று கேட்டால் நீ யார் அதை கேட்பதற்கு என்று கேட்டால் அந்த முனிவருடைய வழிபாடுகளை விரும்பாத ஒருவன் தான் அந்த கேள்வியை கேட்டான் ஏன் என்றால் அவரை சார்த்தவர்கள் யாரும் அப்படி ஒரு அற்புதத்தை செய்ததாக அவன் பக்கத்தில் சான்றும் இல்லை போவதாக ஒரு சக்தி சக்திக்கு அவன் பக்கத்தில் ஒரு சாத்தியமும் இல்லை ஆகையினால் அவன் இப்படி ஒரு அற்புதம் இங்கு இருக்கிறது இதை மறைக்க வேண்டும் என்ற பொறாமை கோணத்திலே அவன் அந்த கேள்வியை கேட்டு விட்டான் என்ற ஒரு விளக்கம் தான் தான் மூலிகை இல்லாத சித்து முனிவனுக்கு உண்டு மண் அடி கொடுத்தாலும் மருந்தாகும் நீ சொல்லி தொட்டாலும் எங்கே அவருடைய உணர்வு நல்ல உணர்வுகள் புகுந்து அந்த பிராண சிகிச்சையின் மூலமாக அவர் தனியாகி விடுகிறார் இப்படியெல்லாம் அந்த சித்துக்கள் எடுத்த பின்புதான் அந்த பக்குவமே வருகிறது இந்த பக்குவ நிலைக்கு பெயர் ஞான நிலை சித்து நிலை என்றும் மொத்தம் இருக்கிறது இதில் அட்டமா தித்துக்களை அட்ட கர்மங்கள் என்று சொல்லக்கூடிய கர்ம கர்மகாண்டங்களிலும் அட்ட எட்டனும் இருக்கிறது என்றும் இப்படி பற்பல வடிவங்களிலே செய்து நல்லதையும் கெட்டதையும் செய்து மறிந்து விட்டது நம்முடைய உலகம் ஆகையால் ஞானநிலைகளுக்கே புகுந்து இறைமார்க்கத்தை அடைந்து நன்றிகளையும் தர்மங்களையும் கடைபிடித்து இந்த உலகத்தின் உண்மையான நல்வாழ்வையும் பெருமைக்குரிய ஆன்மீகத்தை எவ்வொழுதும் பழுதாக்கப்படாமல் அவைகளெல்லாம் சரியானது என்பதை உணர்ந்து தெய்வ வழிபாடுகளை கூட்டி நம்முடைய மனதை இறைவன் பக்கம் திருப்பி நம்முடைய எண்ணங்களை தீர்த்திருத்தி இந்த உலகத்திலே மாற்றிலான வாழ்வை நாம் பெற வேண்டும் நம்முடைய மனதை என்று சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் நம் மனம் மாந்தில்லை என்றால் அங்கே ஈசன் குடிக்கொண்டு விடுவான் என்ற உண்மையை உணர வேண்டும் ஆகையினால் மாற்றிலா மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து என்னாலும் சுகித்திருப்போம் ஆனந்தமாக இருப்போம்